Hi friends, welcome back to newstamilonline. நம்மள பலர் நினைப்பது போல நம்மளோட இதயம் உடலின் இடது பக்கத்துல இல்ல, உண்மையில அது மார்பின் நடுவுல தான் இருக்குது. அப்படின்னா ஏன் நம்ம இதய துடிப்பை இடது பக்கம் உணர்றோம்? வாங்க, இதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். என்ன நீங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உண்மையில நம்ம இதயம் முதல்ல ஒரு நீளமான குழாய் மாதிரி தான் உருவாகும். அப்புறம் தான் அது சுத்தி சாஞ்சு இப்போ இருக்கிற வடிவத்துக்கு வருது. இந்த மாதிரி இதயம் சாஞ்சு அமைவதற்கு சில முக்கியமான காரணங்கள் இருக்கு. நம்ம இதயத்துக்கு இரண்டு முக்கிய பகுதிகள் உண்டு. அது எதெல்லாம் அப்படின்னா வலது பகுதி, இடது பகுதி. வலது பகுதி, இந்த பகுதி ரத்தத்தை நுரையீரலுக்கு அனுப்புது. இந்த வேலைக்கு அதிக அழுத்தம் தேவையில்லை. இடது பகுதி, இந்த பகுதி தான் சுத்தமான ரத்தத்தை உடலின் அனைத்து உறுப்புகளுக்கும் அனுப்புது. இந்த வேலைக்கு அதிக அழுத்தம் தேவை. இடது பக்கம் அதிகமா வேலை செய்ய வேண்டி இருப்பதால அது வலது பக்கத்தை விட பெருசாகவும் பலமாகவும் இருக்கு. அதனாலதான் இதயம் இடது பக்கம் சாஞ்ச மாதிரி தெரியுது. அடுத்து நுரையீரலோட அமைப்பை பார்க்கலாம். நம்முடைய ரெண்டு நுரையீரல்களுமே ஒரே மாதிரி இருப்பதில்ல. வலது நுரையீரல்ல 3 பகுதிகள் இருக்கு. ஆனா இடது நுரையீரல்ல 2 பகுதிகள் மட்டும்தான் இருக்கு. இதுக்கு காரணம் இடது நுரையீரலுக்கு கீழே இதயம் சாஞ்சு இருப்பதற்கு வசதியா ஒரு இடம் வேண்டும்ங்கிறதுக்காகத்தான். இயற்கையின் இந்த அமைப்பு இதயம் நல்ல ஒர்க்காக உதவுது. இரத்த ஓட்டத்தை சீராகவும் சிறப்பாகவும் வச்சுக்கொள்ளவும் இது ஒரு புத்திசாலித்தனமா வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆக்சிஜன் நிறைந்த ரத்தமும் ஆக்சிஜன் இல்லாத ரத்தமும் குழப்பம் இல்லாம தனித்தனியே பிரிந்து செல்ல இந்த சாய்வு ரொம்ப உதவியா இருக்கு. இதுல ஒரு கூடுதலான தகவல் என்ன அப்படின்னா, சிலருக்கு இதயம் உடலின் வலது பக்கத்துல இருக்கும். இந்த குறிப்பிட்ட நிலைக்கு dextrocardia அப்படின்னு சொல்லிட்டு பேரு. இது பொதுவா எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஆனா இப்படிப்பட்ட ஒருவருக்கு மாரடைப்பு வந்தா வலி வழக்கமான இடமான இடது பக்கம் இல்லாம வலது பக்கம் வரும். அதாவது வலது பக்கம் மார்பு பகுதியில ஏற்படலாம். சோ இந்த விஷயத்தை பற்றி நாம தெரிஞ்சிருக்கிறது ரொம்பவே முக்கியம். இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இதயம் நடுவுல தான் இருக்கு. ஆனா அதோட அமைப்பு மற்றும் வேலையினால அது இடது பக்கம் சாஞ்ச மாதிரி தெரியுது. இது ஒரு அருமையான இயற்கையின் வடிவமைப்புன்னு தான் சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட நான் உங்களை சந்திக்க வரேன். மறக்காம நம்ம வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பாய்.